நம்ம வந்து எய்தர் வந்து எஸ் ஆர் நோ அந்த ஸ்டாண்ட் எடுப்போம் இல்லைங்களா? சில பேர் வந்து இதை பத்தி கமெண்ட் பண்ணவே விரும்ப மாட்டாங்க.
தப்பு. டிபிஏ போட துப்பு இல்லாத கண்டதுங்கெல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணும்.
அவங்களே அந்த ஃபீல்டு
எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் mafia, cabal, lobby, male dominance எல்லாம் இருக்கு.
தமிழ் இண்டஸ்ட்ரியில இருக்கு அப்படின்னு
அது எல்லா இண்டஸ்ட்ரியிலும் இருக்குங்க. பிரபலமான நடிகைகளுக்கு ஏதாவது ஒன்று சும்மா ஒரு வர்பல் அபியூஸ் வந்தா கூட பல பேர் Twitter ல சப்போர்ட் பண்ணி போடுறாங்களே. இப்போ த்ரிஷாக்கு நடந்ததுக்கு அத்தனை பேரும் போட்டாங்க. டமால்னு ஒரு வீடியோ எடுத்து அதை சோஷியல் மீடியால ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அதாவது வெக்கம், மானம், சூடு சொரணை இல்லாத ஜன்மங்கள் தான் அதை பண்ணுது.
யூடியூப் கமெண்ட்ஸ்ல கூட நம்ம நிறைய ஒரு கமெண்ட்ஸ் பார்க்க முடியுது. அவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க ஏன் அந்த ஃபீல்டுல இருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அது
அவங்களே நம்ம அந்த கேள்வியை திருப்பி கேட்டா அந்த அளவுக்கு இங்க நடந்துதா நடந்துதா
சில பேரால ஃபீல்டுல வந்து சஸ்டெயின் பண்ண முடியும்.
நடந்துதா? நீங்க எனக்கு பதில் மட்டும் சொல்லுங்க. டிபி கூட போட துப்பு இல்லாத கழுதைங்க, sorry to be so rude, கழுதைங்க. பாத்ரூம்ல கிறுக்கிக்கிட்டு இருந்தவன்லாம் இப்போ சோசியல் மீடியா வால்ல போஸ்ட் போட ஆரம்பிச்சிட்டீங்கல்லடா.
குற்றம் சமத்தப்படும் போது அவங்க சொல்ற விஷயம்னா இது ஒரு பேஸ்லெஸ் அலிகேஷன், ஃபேக் அலிகேஷன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க.
Prove it, prove it.
குற்றம் நடக்கல அப்படின்னு அவங்க. Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் அரசியல் பிரமுகர் மற்றும் நடிகர் மதுவந்தி அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
2017 ஒரு பிரபல நடிகைக்கு ஏற்பட்ட பாலியல் தாக்குதலை தொடர்ந்து ஜஸ்டிஸ் ஹேமா அவர்களுடைய தலைமையில hema committee அப்படின்னு ஆரம்பிக்கப்பட்டது. அண்ட் அவங்களோட அறிக்கை சமீபத்தில் ரிலீஸ் ஆயிருக்கு. உங்களோட ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் என்ன மேம்?
Very good. இது தேவை, தமிழ்நாட்டிலையும் இது தேவை. என்ன கேட்டீங்கன்னா கேரளாக்கு மட்டும் இல்லை, ஒரு பெண்ணுக்கு எங்க போனாலுமே அது ஒர்க் ஸ்பேஸ், அது சினிமா மட்டும் ஒர்க் ஸ்பேஸ் இல்லை. இப்போ ஐடிலையும் பெண்கள் இருக்காங்க, எல்லா இடத்துலையும் பெண்கள் இப்போ ஈக்குவலாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ஒர்க் ஸ்பேஸில் பாதுகாப்பு, சேஃப்டி இதெல்லாம் இருக்கணும். தேவையில்லாத சீண்டுதல், ஈவன் வாய் பேச்சே தப்பு என்ன கேட்டிங்கன்னா. Even verbal abuse is sexual abuse தான் என்னை பொறுத்த வரைக்கும். உன் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசிட முடியுமா? ஸோ எதுவாக இருந்தாலுமே பெண்களுக்கு ப்ராப்பரான பாதுகாப்பு இருக்கணும், ப்ராப்பரான ஃபோரம்ஸ் இருக்கணும், அவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ண. இதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இது இப்போ என்னதான் பாதுகாப்பு இருந்தாலும் ஒருத்தங்க நம்ம மேலே வந்து ஒரு அட்டாக் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா பண்ண தான் போறாங்க. அதை எப்படி நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணி அதுக்கு என்ன மாதிரி ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படிங்கிறது இன்னும் முக்கியம்.
நீங்க சொல்றப்ப அடுத்த கேள்வி அதுவாக தான் இருந்தது. ஐடி ஃபீல்டெல்லாம் பாஷ் கமிட்டி அந்த மாதிரி எல்லா ஒர்க் பிளேஸ்லயும் ஒரு கமிட்டி அப்படிங்கிறது சினிமால அந்த மாதிரி என்ன ஒரு இனிஷியேட்டிவ் இருக்கு?
ஆமா, ஒண்ணுமே இல்லைங்கிறதுனால தானே hema committee ஃபார்ம் ஆச்சு. அது இருந்திருந்தா ஏன் இந்த கமிட்டி ஃபார்ம் ஆயிருக்கும் சொல்லுங்க? அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்ஸுக்கு அவங்க போய் சொன்ன இடங்கள்ல எந்த விதமான ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லைங்கிறதுனால தானே இந்த அளவுக்கு போச்சு இந்த பிரச்சனை. நீங்களே சொல்லுங்க. ஸோ அது இப்போ சினிமாவில் டெஃபினட்டாக கமிட்டிஸாக இல்லை அது வந்து லா என்ஃபோர்ஸ் பண்ணுற யூனிட்ஸாக வரப்போகுதா, what ever it is வந்தே ஆகணுமா, it has to come.
எப்பவுமே ஒரு குற்றவாளிகளை வந்துட்டு ஒரு நேம் அண்ட் ஷேம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் சினிமா துறையில மட்டும் ஒரு விக்டிம், ஒரு சர்வைவரா இருக்கட்டும், அவங்க வந்து இந்த மாதிரி நான் ஃபேஸ் பண்ணேன் அப்படின்னு தைரியமா சொல்றாங்க. அந்த நேம் சொல்றதுல என்ன ஒரு பிரச்சனை இருக்கும்? அவங்க நேம் சொல்ல மாட்டாங்க.
இம்மா இது வந்து சினிமா துறை மட்டும் இல்லை, இன் ஜென்ரல் நீங்க பாத்தீங்கன்னா when a woman complaints, அந்த பெண் மேலதான் நேம் அண்ட் ஷேம் ஜாஸ்தி ஆகுது.
எல்லா இடத்துலயும்.
செஞ்சவங்க யாரை பத்தி யாரும் எதுவும் கேட்கறது இல்லை. நீ என்ன பண்ணிட்டு இருந்த, நீ ஏன் அந்த மாதிரி பண்ண? இப்ப நான் நடிச்ச பிடி சார் படமே நீங்க பாத்தீங்கன்னா இதான் கதையே. அந்த பொண்ணு வந்து அதுக்கு பிடிச்ச ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஒரு கெட் டுகெதருக்கு போயிட்டு திரும்பி வரும். ஒருத்தன் சீண்டிடுவான், கிழிச்சிருவான். அந்த பொண்ணோட அம்மாவே அந்த பொண்ணை கேட்குற கேள்வி, இதுக்கு தான் இந்த மாதிரிலாம் ட்ரெஸ்ஸு போட்டு போவேணான்னு நான் சொன்னேன், உனக்கு எங்கே போச்சு அறிவுன்னு. அந்த பொண்ணு கேட்குமா, ஒரு நாள் கூட நான் விரும்பின ட்ரெஸ் நான் போட்டுட்டு போகக்கூடாதா? அப்போ அதை பார்த்து செஞ்சவனையம்மா யாருமே கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க, வாங்கம்மா போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு அந்த பொண்ணு. இவங்க போகக்கூடாதுன்னு வாங்க அம்மா. இந்த மைண்ட் செட் இருந்ததுன்னா என்ன, நீ இன்னும் நீங்க வந்து 21ஆம் நூற்றாண்டு இல்லை, இன்னும் எத்தனை நூற்றாண்டு தாண்டினாலும் இந்த மைண்ட் செட் மாறலைன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டம். ஸோ இதுதான் most important. Name shame, why are you name shaming the girl who's affected? புடிச்சு உள்ள தள்ளி என்ன செய்யணுமோ அந்த பர்சனுக்கு அந்த தண்டனையை கொடுக்கறது தானேங்க முக்கியம். அதை விட்டுட்டு நீ ஏன் பண்ண, நீ ஏன் போன, நாலு பேர் பார்த்தா என்ன நினைப்பாங்க, குடும்ப பேர் என்னாங்க, என்னங்க இது? ஸோ அது ரொம்ப தப்பு.
எல்லாத்தையும் மீறி சில பெண்கள் வந்து ஒரு ஓப்பன் ஃபோரம்ல சொல்லும் பொழுதும் அவங்க வைக்கிற ஒரு மெயினான குற்றச்சாட்டு என்னன்னா, அப்படி ஒரு விஷயம் நடக்கும் போது ஏன் வெளியில வரல, இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் ஏன் சொல்றீங்க அப்படின்னு.
நான் வந்து அதை நான் ஒத்துக்கவும் ஒத்துப்பேன். ஆனால் சந்தர்ப்ப சூழல்கள் அதற்கு ஏத்தார் மாதிரி வருமாங்கிறதும் நம்ம பார்க்கணும். இப்போ நான்லாம் ரொம்ப போல்டுங்க. என்ன மாதிரி நிறைய பேர் பார்க்கறது இருக்காங்களா எனக்கு தெரியல. நான்லாம் என்னை வந்து அந்த மாதிரி டச்வுட் இன்னி வரைக்கும் என்னோட குடும்பம் ஒரு இந்த இண்டஸ்ட்ரியில ஒரு பெரிய குடும்பம் அப்படிங்கிறதுனால எனக்கு இந்த மாதிரி எங்கேயுமே எந்த அட்மாஸ்பியருமே இது நடந்ததில்லை. எனக்கு எப்போதுமே எனக்கு அந்த மரியாதை அந்த ப்ரொடெக்ஷன் தான் இருந்திருக்கு இன்னி வரைக்கும். இண்டஸ்ட்ரியிலையும் சரி, நான் எங்கே போனாலும் சரி, thanks to the family. But என்னை யாராவது அந்த மாதிரி சீண்டை ட்ரை பண்ணாங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன். அடுத்த செகண்டு என்ன பண்ணணுமோ நான் போய் பண்ணிடுவேன். கம்ப்ளைண்ட்டாக இருக்கட்டும், சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லணுமா இருக்கட்டும், நான் I will not feel embarrassed about talking about it.
இல்ல, நீங்க ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் ஃபேமிலில இருந்து வரீங்க, உங்களுக்கு அந்த
இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு இல்லைங்கிறதே பாயிண்ட் இல்லை இதுக்கு. Any family's mind set is a mind set. ஏன் எத்தனையோ பெரிய பெரிய குடும்பங்கள்ல பெரிய பெரிய சம்பவங்கள் அப்படியே அமுக்கப்பட்டிருக்கு. அவங்கெல்லாம் இன்ஃப்ளூயன்ஷியல் ஃபேமிலிஸ் இல்லையா? எங்கே நிறைய இடத்துல, இங்கே நான் தமிழ்நாட்டை மட்டும் சொல்ல, எல்லா இடத்துலயும் நிறைய கதைகள் நம்ம கேட்குறோம். சடனா பார்த்தா ஒரு பெரிய குடும்பத்துல யாராவது ஒருத்தர் தற்கொலை பண்ணியிருப்பாங்க. ஏன் பண்ணாங்கன்னு இன்னி வரைக்கும் நம்மளுக்கு தெரியாது. அவங்களுக்கு அந்த நினைச்சா அந்த இன்ஃப்ளூயன்ஷியல் ஃபேமிலியால அதை ப்ரிவென்ட் பண்ணியிருக்க முடியாதா? அது பாயிண்ட் இல்லை. It's the mind set. இப்போ என்னோட மைண்ட் செட், என் ஃபேமிலியில் இருக்கிறவங்களோட மைண்ட் செட் வேற.
பட் எல்லாருக்கும் அந்த மைண்ட் செட் இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கறதும் தப்பு. கூச்சப்படுவாங்கம்மா, கூச்சப்படுவாங்க, 4 பேர் பார்ப்பாங்க, 4 பேர் 4 கேள்வி கேட்பாங்க. அதுவும் இன்னைக்கு இருக்கிற சோஷியல் மீடியால டிபிஏ போட துப்பு இல்லாத கண்டதுங்கெல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணும். எவ்ரிபடி கான் டேக் இட்மா, it is very difficult. So it takes time. ஒருத்தர் அந்த ஸ்டெப் எடுத்தாங்கன்னா கூடப்பா இப்போ யாரோ ஒருத்தர் அந்த ஸ்டெப் எடுத்துட்டாங்க, நம்மளும் அந்த சேர்ந்து நம்ம அந்த போவோம் அப்படிங்கிறதுக்கு நிறைய பேருக்கு அந்த துணிவு வரும்.
இப்போ யாராவது அந்த ஒரு ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. மலையாளம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில hema committee அப்படின்னு ஒரு ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அது தொடர்ந்து இது மற்ற இண்டஸ்ட்ரிக்கும் ஸ்ப்ரெட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
மற்ற இண்டஸ்ட்ரியில இல்லைன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா?
இல்ல, அந்த குற்றங்கள் அந்த தப்புகள் நடந்துட்டு இருக்கும், அதுக்கு ஒரு அகைன்ஸ்டா ஒரு ஃபோர்ஸ் கிரியேட் ஆகி இந்த மாதிரி ஒரு கமிட்டி
கண்டிப்பா வரணும் தான் நான் முதல்லயே சொன்னேனே. ஒரு hema committee பத்தாது, எல்லா இண்டஸ்ட்ரிக்கும் ஹேமா கமிட்டிங்கிறது அது ஆக்சுவலி ரிப்பேர் ஒர்க்கு. முதல்லயே இதுக்கெல்லாம் ஒரு ப்ராப்பரான ஃபோரம் இருந்தா, ப்ரிவென்ஷன் இருந்ததுன்னா why do you go for repair? இப்போ கம்ப்ளைண்ட் போனதுனால அவங்க அந்த கமிட்டியை ஃபார்ம் பண்ணி அவங்களுடைய அப்சர்வேஷன்ஸ் வெளியே வந்திருக்கு. அது வெளியே வரவே 4 வருஷம் ஆயிருக்கு. ஏன் அமுக்கப்பட்டது? ஏன் வெளில வரல? 2017 வந்திருக்கணும்ல.
2019 ரிப்போர்ட் வந்தது, இப்பதான் வந்துட்டு ரிலீஸ் ஆயிருக்கு.
ஏன் ரிலீஸ் ஆகிறதுக்கு என்னென்ன சினிமாவா? 4 வருஷத்துக்கு அப்புறம் வெயிட் பண்ணி பணம் இல்லை பிரச்சனை, அதனால 4 வருஷத்துக்கு அப்புறம் படம் ரிலீஸ் பண்ணணும்னு சொல்ற மாதிரி சொல்றீங்க. ஒரு hema committee ரிலீஸ் பண்ண
அவங்க இண்டஸ்ட்ரியில வந்துட்டு ஒரு மாஃபியா, ஒரு கபால், ஒரு லாபி மாதிரி இயங்கிட்டு இருக்காங்க. அவங்களே அந்த விஷயத்த
எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் mafia, cabal, lobby, male dominance எல்லாம் இருக்கு.
தமிழ் இண்டஸ்ட்ரியில இருக்கு அப்படின்னு.
அது எல்லா இண்டஸ்ட்ரியிலும் இருக்குங்க. எந்த இண்டஸ்ட்ரியில இல்லை? எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் இருக்கு. அதுக்காக எத்தனையோ பேர் குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. பட் இது ஒரு பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் ஒரு கமிட்டி ஃபார்ம் ஆகி அதுக்கப்புறம் ஒரு ஹியூஜ் ப்ரெஷர்னால அது ஒரு 4 வருஷம் அமுக்கப்பட்டு அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆகி அதுக்கப்புறம் வெளியே வந்து தெரிய வருதுங்கிறத விட ப்ரிவென்ஷனுக்கு என்ன பண்றோம்?
கேரளால அப்படி ஒரு கமிட்டி தான் வந்து விமன் இன் சினிமா கலெக்டிவ் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க, நிறைய பெண்கள் சேர்ந்து.
ஆமா,
ஆனா அந்த பெண்களுக்கே வந்துட்டு சினிமா சான்ஸ் கிடைக்க மாட்டேது அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் வருது இல்லைங்களா? அவங்க ஜஸ்ட் because அந்த கமிட்டில இருக்காங்க அப்படிங்கிறதுனால.
அது அந்த கமிட்டியில இருக்கிறதுனால மட்டும் இல்லை, இந்த சினிமா சான்ஸ் கிடைக்கிறது கிடைக்காததுக்கு வெறும் இந்த காஸ்டிங் கவுச் மட்டும் காரணம் கிடையாது. 1008 ஃபேக்டர்ஸ் இருக்கு. இப்போ எனக்கே இப்போ பிடி சார் நல்ல ஹிட் ஆச்சு, நல்ல நேம் எனக்கு. அடுத்தடுத்து எனக்கு இன்னும் 4 படம் புக் ஆகலையே. ஏன்னா நான் சங்கி, நான் மாமி, அது இருக்கீங்க, அவங்க சங்கிப்பா. ஆனா ஆக்சுவலி அது இருக்கக்கூடாது. என் ஐடியாலஜிக்கும் என் ப்ரொஃபஷனுக்கும் கனெக்ஷன் போடவே கூடாது. ஆனா அந்த கனெக்ஷன்ஸ் இருக்கு. அதை நம்ம வந்து இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்லாம் you can't brush it under the carpet. இது நிதர்சனமான உண்மை. ஸோ அந்த மாதிரி எனக்கே இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுறவங்களுக்கு ஏன் வராது ப்ராப்ளம்ஸ்? எப்படி கொடுப்பாங்க சான்ஸ்? இது ஒரு சாதாரண கொள்கை, ஐடியாலஜிக்கல் ஸ்டாண்டு.
ஐடியாலஜிக்கல் ஸ்டாண்ட்.
அதுக்கே ரோல் வந்து அவ்வளவா ஆஃபர்ஸ் வரமாட்டேங்குதான். ஏன்னா தமிழ் சினிமா யார் கண்ட்ரோல்ல இருக்கு, எப்படி நடந்துகிட்டு இருக்குன்னு உலகத்துக்கே தெரியும். பட் அதுதான் இங்க நிலைமைன்னா இது இன்னும் மோசம் இல்ல. அப்ப அவங்க இந்த மாதிரி விஷயங்களுக்கு குரல் கொடுக்குறவங்கல்ல, அவங்களுக்கு எப்படி சான்ஸ் கொடுப்பாங்க?
வாய்ஸ் அவுட் பண்றவங்களா சில பெண்கள் இருக்காங்க. இன்னொரு விஷயம் பார்க்கும்போது ஒரு குற்றம் நடக்கும் பொழுது நம்ம வந்து எய்தர் வந்து எஸ் ஆர் நோ அந்த ஸ்டாண்ட் எடுப்போம் இல்லைங்களா? சில பேர் வந்து இதை பத்தி கமெண்ட் பண்ணவே விரும்ப மாட்டாங்க.
தப்பு, மகா தப்பு.
அது தப்பு.
அது என்ன, ஒரு ஆக்ட்ரஸ் பெரிய தெரிஞ்ச ஆக்ட்ரஸா இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு சப்போர்ட்டா நாங்க ட்விட்டர்ல வருவோம், இவங்கெல்லாம் யாரு பேச மாட்டோம் அப்படின்னு சொல்றது ரொம்ப ரொம்ப தப்பு. அவங்களுக்கு நடந்தது தப்பு தான், அது தப்புனா இதுவும் தப்பு தானேங்க. இப்ப செலக்டிவா நான் கம்யூனிகேட் பண்ணுவேன், செலக்டிவா நான் கம்யூனிகேட் பண்ண மாட்டேன், நான் வாயை மூடிக்கிட்டு இருப்பேன். நான் இன்ஃபேக்ட் நான் கேட்குற கேள்வி, எல்லா ஆம்பளைங்களுக்கும் வாயில என்ன பூட்டு போட்டாச்சா? ஏன் யாருமே வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க இதை பத்தி? நீங்க எனக்கு சொல்லுங்க, ஒரு prominent film personality who is a man who has supported and spoken, ஒருத்தர்.
இல்ல, யாருமே கிடையாது. அவங்க அந்த இஷ்யூ பத்தி அவேரா இல்ல அப்படின்ற ஒரு எக்ஸ்பிளனேஷன்.
என்னங்க இன்னைக்கு இருக்கிற சோசியல் மீடியா காலகட்டத்துல தாய்லாந்துல ஒரு நாய் தும்புச்சுன்னா வீடியோவா எடுத்து ரீல் போட்டு நீங்க வந்து அதை ஷேர் பண்றீங்களாம், உலகமே பாக்குதான். என்னங்க பேசுறீங்க? அவேர்னஸ் இல்லைன்னு எப்படிங்க சொல்ல முடியும்? அவேர்னஸ் சரி, நடக்கும்போது அவேர்னஸ் இல்லைங்க. இப்போ ரிலீஸ் ஆகி இவ்வளோ சோசியல் மீடியா ஹைப் வந்தப்புறம் அவேர்னஸ் வந்துருச்சா? I stand for the women. எதுவா இருந்தாலும் நீங்க உடனே உங்க கலீக்ஸை நீங்க உடனே குத்தம் கண்டுபிடிக்கணும்னு யாரும் சொல்லலை. பட் அந்த பெண்ணுக்காக நான் நிற்பேன். தீவிரமா விசாரணை பண்ணி தப்பு நடந்திருக்குன்னா அந்த தப்பை திருத்துறதுக்கு நான் அந்த பெண்ணு கூட நிப்பேன்னு ஒருத்தர் சொன்னாங்களா? ஏன் சொல்லலை? சொல்லணும் இல்லைங்களா? கூட நடிக்கிறவங்க தானே இவங்க. எல்லார் வீட்லயும் அம்மாங்க, அக்கா தங்கச்சிங்க, பொண்டாட்டிங்க, பொம்பளை புள்ள பசங்க எல்லாரும் இருக்காங்க இல்லைங்களா? அவங்களுக்கும் அதே தானேங்க. ஏன் அவங்க பிரபலமான நடிகை இல்லை அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு சப்போர்ட் இல்லையா?
இல்ல, பிரபலமான நடிகர்களுக்கு நடக்கும் பொழுது கூட அவங்க சப்போர்ட் பண்றதுக்கு வருது.
இல்லைங்களே. பிரபலமான நடிகைகளுக்கு ஏதாவது ஒண்ணு சும்மா ஒரு வர்பல் அபியூஸ் வந்தா கூட பல பேர் ட்விட்டர்ல சப்போர்ட் பண்ணி போடுறாங்களே. இப்ப த்ரிஷாக்கு நடந்ததுக்கு அத்தனை பேரும் போட்டாங்க, நயன்தாராக்கு நடந்ததுக்கு அத்தனை பேரும் போட்டாங்க, நாங்க எல்லாருமே சேர்ந்து சப்போர்ட் பண்ணோம். ஆனா நான் வந்து இதுக்கும் சப்போர்ட் பண்ணுவேன், அங்கேயும் சப்போர்ட் பண்ணுவேன். நான் பாகுபாடு பார்க்க மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண்ணை இழிவுபடுத்துறதுக்கு எந்த ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் உரிமை கிடையாது. First human being, secondly woman, you have no right. So நான் குரல் கொடுப்பேன் எல்லாருக்கும். நான் த்ரிஷாக்கு நடந்த போது கூட நான் ட்வீட் போட்டேன், நயன்தாராக்கு நடந்த போது நான் ட்வீட் போட்டேன். இங்க hema committee விஷயமாவும் நான் டிபேட்ஸ்ல போய் பேசிக்கிட்டு தான் இருக்கேன். பட் நிறைய பேர் த்ரிஷாக்கும் நயன்தாராக்கும் மட்டும் பண்ணிட்டு இங்கேக்கு பேசவே மாட்டேங்கிறாங்க. ஏன்? அது தப்பு இல்லைங்களா? அப்ப நீ ட்வீட் போட்டது ஆக்சுவலா த்ரிஷாக்கோ நயன்தாராக்கோ சப்போர்ட்டுக்கு இல்லை. You wanted to publicity, you wanted to be seen. இங்க என்ன பெருசா கிடைக்காது, அங்க என்ன தெரிய வரும். இதுவா ஒரு கொள்கை சொல்லுங்க? இந்த ஸ்டாண்டர்ட் எப்படி கரெக்ட் ஆகும்?
Another side of the coin பத்தி நம்ம பேசி ஆகணும். ஒரு பெண் வந்து குற்றம் வைக்கும் பொழுது இன்னொரு ஆண் மேல லா படியே வந்துட்டு அந்த பொண்ணு இந்த விஷயத்துல பொய் சொல்ல மாட்டா அப்படிங்கிற ஸ்டாண்டு தான் இருக்கும். பட் அதை மீறி வந்துட்டு ஆண்கள் சில பேர் குற்றம் சுமத்தப்படும் போது அவங்க சொல்ற விஷயம்னா இது ஒரு பேஸ்லெஸ் அலிகேஷன், ஃபேக் அலிகேஷன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க.
Prove it, prove it.
குற்றம் நடக்கல அப்படின்னு அவங்க
நான் என்ன சொல்றேன், நான் இங்க வந்து எல்லா பெண்களும் வைக்கிற குற்றம் தான் கரெக்டு, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஆம்பளைங்களும் அசுரன்கள்னு நான் சொல்லலை. நோ, ஆம்பளைங்களுக்கும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. வேணும்ட்டேயும் சில பெண்கள் ஆண்கள் மேல இதெல்லாம் சந்தர்ப்ப சூழலுக்கு ஏத்தாற் போல் அந்த ஆணை மாட்டி விடணுங்கிறதுக்காகவும் செய்யற பொம்பளைங்களும் இருக்காங்க. நான் என்ன சொல்றேன், நிரூபி.
There is a court, there is a law, there is a system of justice. Investigate, prove your innocence, over. வெளியே வந்து ப்ரூவ் பண்ணுங்க. உங்க மேல தப்பு இல்லைன்னா வெளியே வந்து தைரியமா ப்ரூவ் பண்ணுங்க. அது எந்த பக்கமா இருக்கட்டும் நான் சொல்றேன். இது ஆண் பெண் பேதமே நான் பார்க்கல இங்க. Prove it.
வெள்ளித்திரை அப்படிங்கிற பொழுது அது ஒரு மேல் சென்ட்ரிக் இண்டஸ்ட்ரியா இருந்துட்டு வருது. ஸோ அவங்களுக்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து நிறைய நடக்குது அப்படின்னு சொல்லலாம். சின்ன திரையில இது மாதிரி நடக்கிறதுக்கான சாத்தியங்கள் இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?
மா, இதுல வந்து பெரிய திரை, வெள்ளித்திரை, சின்ன திரை, யூடியூப் இதெல்லாம் கிடையாதுமா.
ஃபீமேல் சென்ட்ரிக்
எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் நடக்குது. இதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ண போறோங்கிறது தான் இங்க இஷ்யூ. திருப்பி திருப்பி ஒரு hema committee வந்துகிட்டு இருக்க முடியாது. You need stringent laws in place.
நிரந்தர தீர்வா என்ன இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா கமிட்டிஸ். இப்போ வெளிநாட்டுலலாம் நீங்க இப்போ இந்த மீ டூ மூவ்மெண்ட் வெளிநாட்டுல எவ்வளவு பெரிய ஒரு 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 கிரியேட் என்ன நடந்தது அதுக்கப்புறம் வெளிநாட்டுல என்ன மாதிரி பனிஷ்மெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய ப்ரொடியூசர் ஒரு ஹார்வி வெயின்ஸ்டைன், என்னாச்சு அவருக்கு?
ஹாலிவுட்லயும் ஆரம்பிச்சது, இந்தியாவிலையும் வந்து
ஓவர். அந்த அளவுக்கு இங்க நடந்துதா? நடந்துதா?
சில பேரால ஃபீல்டுல வந்து சஸ்டெயின் பண்ண முடியும்
நடந்துதா? நீங்க எனக்கு பதில் மட்டும் சொல்லுங்க.
நடக்கல.
அப்போ நீங்க இங்க வந்து the laws are not stringent enough, they are not strong enough. இன்னும் ஸ்ட்ரெங்த் பண்ணணும் அதுக்கு. அண்ட் கமிட்டிஸ் ஃபார்ம் பண்ணணும். யாரு தப்பு பண்ணாலும் பாகுபாடு இல்லாம அது நிரூபணமாகின ஒன் மோர், அது நிரூபணமாகும் பட்சத்தில், அதையும் நான் சொல்றேன். சும்மா ஒருத்தங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, இவங்க தரப்புல ஆமான்றாங்க, அவங்க தரப்புல இல்லைங்கிறாங்கன்னா தீர விசாரிங்க, உண்மையை கண்டுபிடிச்சிங்களா, யார் மேல தப்பு இருக்கோ அவங்க மேல ஆக்ஷன் எடுங்க. ஆண் பெண் பேதமே இல்லை இங்க, பட் ஆக்ஷன் எடுங்க. நான் கன்வீனியன்ட்டா வாய முடிப்பேன், நான் கன்வீனியன்ட்டா சப்போர்ட் பண்ணுவேன், நான் கன்வீனியன்ட்டா சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு சொன்னா அது கரெக்ட் கிடையாது.
இறுதியாக இனிமேல் புதுசா திரைத்துறைக்கு பெண்கள் வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு விரும்புறீங்க?
புதுசா திரைத்துறைக்கு வர பெண்கள், இன்னைக்கு இருக்கிற பெண்கள் ரொம்ப ஸ்மார்ட்மா. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இந்த ஜெனரேஷன் வந்து கொஞ்சம் டெஃபினட்டா ஸ்மார்ட் தான். ஆனா you have to be very careful. வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பக்கூடாது. பி அவேர், ஃபர்ஸ்ட் அவேர்னஸ் இருக்கணும், நம்மளை சுத்தி என்ன நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள் ஸ்மார்ட் போன் காலம். டமால்னு ஒரு வீடியோ எடுத்து அதை சோஷியல் மீடியால ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அதாவது வெக்கம் மானம் சூடு சொரணை இல்லாத ஜன்மங்கள் தான் அதை பண்ணுது. பட் நம்ம போய் அதை தேடிட்டு இருக்க முடியாது. ஏன்னா எங்கேருந்தோ ரிலீஸ் ஆகுது, உடனே ஷேர் ஆகுது, வைரல் ஆகுது. It's very disgusting. அதாவது நம்மளுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ சோஷியல் மீடியா நல்லதோ அவ்வளோக்கு எவ்வளோ கெடுதலும் அதில் நடக்குது. ஸோ நம்ம தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். We all have smart phones, you must be careful. ஒரு செட்டில் இல்லை அந்த ஒர்க் ஸ்பேஸில் நடிகைகள் மட்டும் இல்லையே, இண்டஸ்ட்ரியில் டெக்னீஷியன்ஸும் இருக்காங்கல்ல விமன் இண்டஸ்ட்ரியில்.
அந்த hema committee report வந்து எல்லா துறையில இருக்க பெண்களுக்கும் தான், அது வந்து நடிகைகள் மட்டும்
ஆமாம், அது வந்து வெறும் நடிகைகளுக்கு மட்டும் ஒன்றும் இல்லையே, நான் டெக்னீஷியன்ஸ்க்கும் சேர்த்து தான் பேசுகிறேன். எவ்வளோ டஃப் என்வாயரன்மெண்ட் அது. ஒரு ஆர்ட் அசிஸ்டண்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு செட் அசிஸ்டண்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு காஸ்டியூம் அசிஸ்டண்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு காஸ்டியூம் டிசைனராக இருக்கட்டும், இல்லை ஒரு டான்ஸ் கொரியோகிராஃபராக இருக்கட்டும், இல்லை சினிமாட்டோகிராஃபராக இருக்கட்டும், டெக்னீஷியன்ஸ், எடிட்டர்ஸ், டப்பிங் ஆர்டிஸ்ட் எல்லாத்துலேயும் பெண்கள் இருக்காங்களேம்மா.
அப்போ எல்லாருக்குமே பாதுகாப்பா இருக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம அவேரா இருந்துக்கிறது நல்லது. Prevention is always better than cure. நம்ம அவேரா இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், என்னமோ சரியில்லைன்னு நம்மளுக்கு தெரிய, நம்மளுக்கும் இன்ஸ்டிங்க்ட்ஸ் இருக்கு, தெரிய வந்துருச்சுனாலே நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருப்போம். தப்பு நடந்தா இம்மீடியட்டா போய் கம்ப்ளைண்ட் பண்ண தயங்கக்கூடாது, பயப்படக்கூடாது. இதனால என்ன ஆகும், தப்பு எனக்கு நடந்திருக்கு, I need to set it right அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்ல போய் எங்க கம்ப்ளைண்ட் பண்ணணுமோ, கம்ப்ளைண்ட் பண்ற இடத்துல சரியான ரெஸ்பான்ஸ் இல்லையா, go to the police, take that route, go legally, fight it. இன்னைக்கும் அப்படியே வந்து நான் வந்து நம்ம காவல்துறை நம்ம சட்டத்திட்டம்லாம் அப்படியே நலிஞ்சு போச்சுன்னுலாம் நான் சொல்லலை. எல்லாரும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண தான் இருக்காங்க. So use that support, don't keep quiet about it. இருந்துட்டு அது உள்ளேயே வச்சு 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 அது ஒரு மாதிரி அது it becomes venomous inside. First அது நம்ம மென்டல் ஹெல்த்துக்கே நல்லது இல்லை, அப்புறம் தானே மற்றதெல்லாம்.
நடிகைகளுக்கு மட்டும் கிடையாது, மற்ற டெக்னீஷியன்ஸ்க்கும் இந்த பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அவ்வளோ ஒரு
நான் நடக்குதுங்கிறத விட எல்லாருக்கும் இது நடக்க வாய்ப்பு இருக்கு. இது நம்ம நடிகைகளுக்கு மட்டும் அவங்கள மட்டும் பாதுகாக்கணும்னு நம்ம சொல்லலைங்கிறேன்.
இல்ல, அவ்வளோ பாப்புலாரிட்டி இருக்கிறவங்களே வந்துட்டு ஒரு குற்றம் வைக்கும் பொழுது அதை வந்து நம்புறதுக்கு யாரும் தயாரா இல்லை இல்லையா?
நம்புறாங்க, நம்பல, ஊர் என்ன சொல்லும், நாலு பேர் என்ன பேசுவாங்க, இதை பார்க்க முடியாது ராஜா. இந்த விஷயத்துல எனக்கு தப்பு நடந்திருக்கு, அதுக்கு கரெக்டான நியாயம் எனக்கு கிடைக்கணும், இவ்வளவுதான் ஃபோக்கஸ் இருக்கணும், வேற எதை பத்தியும் யோசிக்க கூடாதுங்கிறேன் நான். கஷ்டம் இது சொல்றது ரொம்ப சுலபம். அந்த இடத்துல இருந்து பார்க்கும்பொழுது அவங்க படுற வலி, வேதனை, உங்க குடும்பம் அனுபவிக்கிறது, இது எல்லாமே புரியுது. But you have to go beyond that and gather ஸ்ட்ரென்த்துங்கிறேன் நான்.
அதுக்கப்புறம் வந்துட்டு யூடியூப் கமெண்ட்ஸ்ல கூட நம்ம நிறைய ஒரு கமெண்ட்ஸ் பார்க்க முடியுது. அவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்க ஏன் அந்த ஃபீல்டுல இருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அது
அவங்களே நம்ம அந்த கேள்வியை திருப்பி கேட்டா, உங்க ஃபீல்டில் உங்களுக்கு 4 மாசமா சம்பளம் கொடுக்கல, அதே மீறி நீங்க ஏன் அந்த வேலை செய்றீங்கன்னு நம்ம கேட்டோம்னா, இதெல்லாம் nobody has the right to question. Who are you to comment about my profession? Who am I to comment about your profession? Simple. நீ யாரு முதல்ல இந்த யூடியூப்ல, சோசியல் மீடியால, ஃபேஸ்புக்ல, ட்விட்டர்ல டிபி கூட போட துப்பு இல்லாத கழுதைங்க, sorry to be so rude, கழுதைங்க, இஷ்டத்துக்கு பெண்களை பத்தி தப்பா பேசிக்கிட்டு தப்பு தப்பா கமெண்ட் போட்டுக்கிட்டு, ஒரு தாய் ஏதோ சமீபத்துல நான் கேள்விப்பட்டேன், பெங்களூர்லயும் எங்கேயோ ஒரு episode, she committed suicide because of social media trolling.
சென்னையில நடந்தது, அவங்க குழந்தை தவறி
Right, Chennai, சாரிம்மா, சென்னை, குழந்தை தவறி. You know, who are you to stand in judgment about that mother? உங்களுக்குலாம் அம்மா, தங்க, அக்கா, குழந்தைங்க இல்லை? முதல்ல தைரியம் இருந்தா டிபியில மூஞ்சிய போடுங்க, தைரியமா ஃபர்ஸ்ட் பேரை கரெக்டா போடுங்க, அதுக்கப்புறம் பேசுங்க. அதுக்கே இங்க துப்பு இல்லையா? ஆனா கமெண்ட் மட்டும். இன்ஃபேக்ட் எனக்கு இந்தியன் 2ல பிடிச்ச ஒரே டைலாக், பாத்ரூம்ல கிறுக்கிக்கிட்டு இருந்தவன்லாம் இப்போ சோசியல் மீடியா வால்ல போஸ்ட் போட ஆரம்பிச்சிட்டீங்கல்லடா அப்படின்னு வர தெரியுமா? தான் உண்மை. அது இருக்கிறதுனால தான் இதெல்லாம் ஆகுது. அதுக்கு முதல்ல ஸ்ட்ரிஞ்சன்ட் ரூல்ஸ் வரணும் சோசியல் மீடியாக்கு. அது வந்தாலே பாதி விஷயம் சால்வ் ஆகும். Trust me.
உங்களோட பல கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி. பாரத் மாதா கி ஜெய்.